தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், ஜமாத்தார்கள், வாலிப நண்பர்கள், மாணவ மாணவிகள் அனைவருக்கும் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் சலாமை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் தாலா இந்த உலகத்தை படைத்து எல்லா ஜீவராசிகளையும் படைத்து சிறந்த படைப்பாக மனிதனை படைத்தான். மனிதனை ஜோடியாக, அதாவது ஆணுக்கு ஜோடி பெண் என்று அமைத்தான். அல்லாஹ் தாலா அர்-ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசாயி, ஆண்கள் பெண்களை நிர்வகிப்பவர்கள் என்று அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃபிலே கூறுகின்றான். இருந்தாலும் பெண்கள் சிறப்புக்குரியவர்கள். ஆனால் அல்லாஹ் தாலா ஆண்களைத்தான் நபிமார்களை அனுப்பினான். பெண்கள் தாய்மையால் சிறப்பு பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். சிறந்த படைப்பான மனித படைப்பை அல்லாஹ் தாலா இந்த உலக வாழ்க்கை வாழ்க்கை அல்ல, இந்த உலக வாழ்க்கை மறு உலக வாழ்க்கைக்கு தயார் செய்யும் இடம். அதற்காக அல்லாஹ் தாலா குர்ஆனையும் ஹதீஸையும் கொடுத்து மனிதன் இந்த உலகத்திலே மறு உலக வாழ்க்கையை தயார் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தாலா இந்த உலகத்திலே குறுகிய காலத்தை நமக்கு கொடுத்து அந்த குறுகிய காலத்திலே அதிகமான நல்ல முறைகளை செய்து அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்று நடந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளை பின்பற்றி நடந்து அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி நடந்து அனைத்து மக்களும் ஈடேற்றம் பெற வேண்டும், அனைத்து மக்களும் மறுஉலக வாழ்க்கையிலே வாழ்க்கையிலே சொர்க்கத்திலே சுகமாக வாழ வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தாலா இந்த உலகத்தை அமைத்து தந்தான். அப்படி ஆண்கள் பெண்கள் என்று பாராமல் எல்லோரும் சிறந்தவர்கள் என்று கூறி எல்லோரும் அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்று நடக்க வேண்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றி நடக்க வேண்டும் என்று கூறி எனக்கு முதல் உபதேசமாகவும் அப்படி நடந்து அல்லாஹ் தாலா அனைவரையும் நம் அனைவரையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்ந்த சொர்க்கத்து சொர்க்கத்திலே ஒன்று சேர்த்து அல்லாஹ்வுடைய லிகா எனும் சந்திப்பையும் ரிதுவான் என்ற பொருத்தத்தையும் அருள்வானா என்று அல்லாஹ் தாலாவிடத்திலே இருக்கரம் ஏந்தி பிரார்த்தனை செய்தவனாக இதுவரையிலும் வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் இந்த தலைமை உரையிலே நன்றி கூறி, முதற்கண் அல்லாஹ்வுக்கு நன்றி கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹலரத் முகமது சுலைமான் ரஹ்மானி அவர்கள் தங்களுக்கு முன்னால் அல்லாஹை பற்றியும் அவன் படைப்புகளை பற்றியும் அருமை ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் சில பல கருத்துக்களை உங்களுக்கு முன்னால் அள்ளி பொழிந்திருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு அவர்கள் வாயிலாக மென்மேலும் இஸ்லாத்துடைய வளர்ச்சியை அல்லாஹ் அதிகப்படுத்துவானாக என்று துஆ செய்து, சிறப்புரைக்கு முன்னால் அண்ணன் ஜனாப் சிஎம்என் சலீம் அவர்களினுடைய சிறப்புரைக்கு முன்னால் நமது ஊர் விசுவக்குடியில் இயங்கி வந்து கொண்டிருக்கும் இக்ரா தீனியாத் மக்தப் மதரசாவுடைய மாணவர்கள் இப்பொழுது உங்களுக்கு முன்னால் சில பல விஷயங்களை ஒரு சிறு தொகுப்பாக தொகுக்க வருகிறார்கள். அவர்களை
وبركاته. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الله، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ولا تقل لهما أف ولا تنهرهما قولا كريما. صدق الله العظيم. وآخر قال نبينا صلى الله عليه وسلم والسلام الجنة تحت أقدام الأمهات أو كما قال عليه الصلاة والسلام. சாந்தியும் சமாதானமும் அருமை ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தார்கள் மீதும் அன்னாரின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் நல்லோர்கள் மீதும் ஆன்றோர்கள் சான்றோர்கள் இந்த உலகில் உண்டான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ் ஒற்றாக்கருணை என்றென்றும் நீங்காமல் நின்று நிலவற்றுமாக ஆமீன் என்று துஆ செய்தவனாக இஸ்லாத்தின் முகமனான என் சலவாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் இங்கு இந்த அவையிலே மிக கம்பீரமாகவும் மிக கண்ணியமாகவும் அமர்ந்திருக்கின்றோம். இதற்கெல்லாம் நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் நம்மை இந்த உலகில் பக்குவமாய் நம்மை வெளிப்படுத்திய நம் பெற்றோர்மார்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நான் மேலே ஓதி காமித்த ஆயத்திலேயே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான், தாயை பற்றி அழகாக சொல்லி காட்டுகின்றான். வலா தகுல்லஹுமா உஃபின் வலா தன்ஹர்ஹுமா கௌலன் கரீமா. கரீமா, உங்கள் உங்களுடைய தாயை சீ என்றும் சொல்ல வேண்டாம், அவர்களின் சொல்லை மறுக்க வேண்டாம், அவர்களை மிக கண்ணியமாக வைத்திருக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். என் அன்பிற்கினிய பெற்றோர்களே, சகோதர சகோதரிகளே, கண்ணியவான்களே, தாய் ஒரு மாபெரும் அருட்கொடை. அப்பேற்பட்ட அருட்கொடையை நாம் எவ்வாறு அறிந்திருக்கின்றோம்? இப்போது பார்ப்போமா? தாய் ஒரு காண கிடைக்காத ஒரு அதிசயம், சொல்லில் அடங்கா சொற்றொடர், இவ்வுலகில் கிடைத்த மாணிக்க சொர்க்கம். இதைதான் அருமை ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லி காட்டுகின்றார்கள். அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத்தி, தாயின் காலடியில் தான் சொர்க்கம் இருக்கிறது. சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் தாயை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள், தாயை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தாயை பற்றி பேச ஆரம்பித்தால் யுகம் அழியும் வரை பேசிக்கொண்டே இருக்கலாம். இருந்தாலும் நேரம் இன்மை காரணத்தினால் சில உண்மை நிகழ்வுகள் கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். ஒரு ம நாம் இன்று ஒரு மனிதராக இவ்வுலகில் பிரவேசித்துக் கொண்டிருக்கின்றோம். இதற்கு முன்னால் எப்படி இருந்தோம், இதற்கு முன் இதற்கு முன்னால் எப்படி வரலாற்றில் தடம் பதித்தோம் என்று புரட்டி பார்த்தால் ஆச்சரியத்திலும் மிகப்பெரிய ஆச்சரியம். நாம் முதன் முதலில் ரப்புல் ஆலமீன் அவனுடைய சிந்தனையில் வைத்திருந்தான். பிறகு நம் தந்தையின் இந்திரிய துளியில் வைத்திருந்தான். பிறகு திருமணம் என்னும் பந்தத்தை உருவாக்கி திரும்பிச் செல்ல முடியாத கும்மிருள் கோட்டை, மிக கும்மிருள் கோட்டையில் மிக கம்பீரமாகவும் மிக கண்ணியமாகவும் வைத்திருந்தான். அக்கோட்டையில் நாம் செய்த சேட்டைகள் என்ன, நாம் கொடுத்த வேதனைகள் என்ன, கேட்டு பாருங்கள் தங்களின் தாயிடம், தெரியும் தங்களின் சாரம்சம். இது மட்டுமல்ல, இன்னும் இருக்கிறது. கருவுற்ற தாய் பத்து மாதம் சுமர்ந்து பெற்று ரத்தத்தை பத்து மாதம் சுமர்ந்து பெற்ற காலத்தில் சு சுகத்தை இழந்து தூக்கத்தை இழந்து இயல்பான வாழ்க்கையை இழந்து உயிரை கிழித்து பெற்றெடுத்து ரத்தத்தை பாலாக்கி நமக்கு அமுதூட்டி ரத்தத்தை பாலாக்கி நமக்கு அமுதூட்டி மழை வெயில் குளிர் மற்றும் இயற்கை செயற்கை சீற்றத்திலிருந்து பாதுகாத்து பாதுகாத்து பிறந்தது முதல் இறக்கும் வரை நம்மை தங்கமாய் மின்னச் செய்தவள் தான் நம் தாய். இதைதான் அருமை நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இறைவனுடைய பொருத்தம் வேண்டும் என்று சொன்னால் முதன் முதலில் தன் பெற்ற தாயின் தன் பெற்ற தாயின் பொருத்தத்தை அடைய வேண்டும். இறுதியாக வரலாற்று சம்பவம், நபிகளாரின் காலத்தில் நடந்த சம்பவத்தை கூறி நான் முடித்துக் கொள்கிறேன். ஒரு ம ஒரு மனிதன் மது அருந்திவிட்டு வீட்டிற்கு தினமும் வந்து வஞ்சகம் இல்லாமல் தன் தாயிடம் சண்டையிடுவான். அப்படி ஒரு நாள் அந்த தாய் தன் மகனுக்கு அறிவுரை கூறும் பொழுது அந்த தாயை பார்த்து, ஏன் கழுதை மாதிரி கத்துகிறாய் என்று ஏசிவிட்டு சென்று விட்டான். காலத்தின் கோலம், அவன் சிறிது வாயில் சிறிது காலத்திலேயே நோய்வாய்ப்பட்டு இறந்து விட்டான். ஒரு சஹாபி ஒருவர் கபருஸ்தான் வழியில் செல்லும் பொழுது அவனை அட அந்த மனிதனை அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் ஒரு கழுதை உருவம் ஒன்று கனைத்துக் கொண்டிருந்தது. அதை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் விளக்கம் கேட்டதற்கு, அடக்கம் செய்யப்பட்ட மனிதனின் தாயாரை அழைத்து விசாரிக்கும் பொழுது அந்த தாய் கூறிய பதில் என்ன தெரியுமா? நான் ஒரு நாள் என் மகனுக்கு அறிவுரை கூறும் பொழுது என்னை பார்த்து ஏன் கழுதை மாதிரி கத்துகிறாய் என்று ஏசிவிட்டான். அதை கேட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் வஃபாத்திற்கு பிறகு அவனை கழுதையாகவே மாற்றிவிட்டான். உங்கள் மகனை மன்னிக்க அவரை கியாமத் நாள் வரை கழுதையாகவே இருந்து விடுவான். அதனால் தங்கள் மகனை மன்னித்து துஆ செய்யுமாறு கூறினார்கள். இறுதியாக முகலாய மன்னர் திப்பு சுல்தானை பற்றி கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். மன்னர் திப்பு சுல்தான் அவர்கள் கூறுகையில், எனது தாய் சொல்வார்கள், நான் குழந்தையாக இருக்கும் பொழுது ஒலு ஒதுவுடன் திக்ரு செய்த வண்ணமாகவும் யாரும் பேசாத இடத்தில் எனக்கு பால் ஊட்டுவார்களாம். அதனால்தான் நான் மிக சிறந்த வீரனாக வரலாற்றில் தடம் பதித்திருக்கின்றேன். சாதாரண குழந்தையை மாபெரும் மன்னராக்கியவரும் ஒரு தாய்தான். இறு இறுதியாக நாம் வாழும் காலத்தில் தங்கள் பெற்றோரை சீ என்றும் சொல்லாமல் அவர்களின் மனதை குளிர்வித்து சொர்க்கத்தை தேடக்கூடிய தேடக்கூடியவனாக நர்பாக்கியவனாக ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தாய் எவ்வளவு சிறப்பு மிக்கவள், அவளுடைய தரம் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன என்பதையெல்லாம் தங்களுக்கு முன்னால் அள்ளி சென்றிருக்கிறார். நிறைய விஷயம் இருக்கிறது. முன்னாடி ஹசரத் பேசினாங்க ஒருத்தவங்க, இன்ஷா அல்லாஹ் அதன் அடிப்படையில் இன்னும் மேலும் அந்த ஒரு சிறுவனை வைத்து அல்லாஹ் தீனுடைய சேவையை வேலையை அனைத்தும் வாங்கிக் கொள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அடுத்ததாக அதன் அடிப்படையில் அடுத்த மாணவர் முகமது இப்ராஹிம் தொழுகையாளர்களுக்கு நிச்சயம் கேடு வரும் என்ற தலைப்பில் உங்களுக்கு முன்னால் சிறு தொகுப்பாக தொகுக்க வருகிறார். அவரை மேடைக்கு அழைக்கப்படுகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அம்மா பஅத். ஃபகத் قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم مفتاح الجنة الصلاة أو كما قال عليه الصلاة والسلام. சாந்தியும் சமாதானமும் அருமை ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் அன்னாரின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் நல்லோர்கள் மீதும் ஆன்றோர்கள் சான்றோர்கள் இந்த உலகில் உண்டான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர்கள் மீதும் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கின்ற அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் வற்றா கருணை என்றென்றும் நீங்காமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இஸ்லாத்தின் முகமனான என் சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் இந்த அவையிலே அமர்ந்திருக்கக்கூடிய நோக்கம் அல்லாஹுவை பற்றி தெரிந்து கொள்வதற்காக அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த அவையிலே உங்களுக்கு முன்னால் தொழுகையாளர்களுக்கு கேடுதான் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். அது எப்படி தொழுகையாளர்களுக்கு கேடு வரும்? ஆம், நிச்சயம் வரும். இறைவன் சொல்லியிருக்கிறான் அல்லவா, வைலுல்லில் முஸல்லீன அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். நிச்சயமாக தங்கள் தொழுகையில் யார் பாராமுகமாய் இருக்கும் நயவஞ்சகர்களுக்கு நிச்சயம் கேடுதான். நஊது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நிச்சயமாக தொழுகை சுவனத்தின் திறவுகோல். அப்படிப்பட்ட தொழுகையை யார் புகழுக்காக தொழுகை ஆக்கிக் கொள்கிறாரோ அவருடைய தொழுகையை நாளை கியாமத்து நாளில் கரி துணியை தூக்கி வீசுவதை போல அவர்களுடைய முகத்தில் அல்லாஹ் தொழுகையை வீசி விடுவான்.
ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை பற்றி கூறும்போது, எவர் தொழுகையை பேணுதலாக தொழுவாரோ அவருக்கு அத்தொழுகை கியாமத் நாளில் ஒளியாகிவிடும். அவர் உண்மை விசுவாசி என்பதற்கு அது ஆதாரம். அவர் கியாமத் நாளில் அவருக்கு வேதனையிலிருந்து அது பாதுகாத்து விடும். யார் தொழுகையில் பேணுதலாக இல்லையோ அவருக்கு அத்தொழுகை கியாமத் நாளில் இருளாக ஆகிவிடும். அவன் உண்மை முஃமின்களுடைய கூட்டத்தில் சேர்க்கப்பட மாட்டான். மேலும் உண்மை முஸ்லீமின் அடையாளமும் இல்லாமல் போகும். மேலும் கியாமத் நாளில் வேதனையிலிருந்து தப்பிக்க முடியாது. மேலும் அவர் ஃபிரௌனுடைய கூட்டத்தில் இருப்பார். நஊது பில்லாஹ். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பேணுதலான தொழுகையாளர்களுக்கு நற்செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், என்னுடைய கண்குளிர்ச்சி தொழுகையில் தான் இருக்கின்றது. சுபஹானல்லாஹ், எவ்வளவு அழகான நற்செய்தி. அதே போல் நம்முடைய கண்குளிர்ச்சி தொழுகையில் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் தொழுகின்ற தொழுகையில் பேணுதலும் உள்ளச்சமும் இருந்தால் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன கண்குளிர்ச்சி கிட்டும். மேலும் அருமை ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மிஃப்தாஹுல் ஜன்னதி ஸலாஹ், சுவனத்தின் திறவுகோல் தொழுகைதான். அல்லாஹ் அக்பர். முஸ்லிமான முஃமினான நாம் சுவனத்தில் நுழைய வேண்டும் என்று சொன்னால் சுவனத்தின் கதவுகளை திறக்க வேண்டும். சுவனத்தின் கதவுகளை திறக்க வேண்டும் என்றால் நன்மை சுவர்க்கவதியாக ஆக்கக்கூடிய தொழுகையை பேணுதலான புகழுக்காக பேருக்காக நான் தொழுகையாளி என காட்டுவதற்காக அல்லாமல் பேணுதலான முறையில் தொழ வேண்டும். அப்படி தொழுதோம் என்று சொன்னால் நிச்சயம் சுவனம் கிடைக்கும். தொழுகையை பற்றி பேசும்போது ஒரு நகைச்சுவையான சம்பவம் ஞாபகம் வருகிறது. ஒரு முறை ஒரு இமாமை பின்தொடர்ந்து முக்ததிகள் இஷா தொழுகையை தொழுது கொண்டிருந்தார்கள். அப்போது இமாம் மறதியாக மூன்று ரக்காய் தொழ வைத்தார்கள். சலாம் கொடுத்து முடித்தும் ஒருவர் கூறினார், ஹல்ரத் தங்கள் மூ நான்கு ரக்காய் தொழ வைத்தீர்கள் என்று கூறினார். இன்னும் சிலர் மூன்று என்றனர். அதில் ஒருவர், நான் உறுதியாக கூறுகிறேன், தங்கள் மூன்று ரக்காய் தொழ வைத்தீர்கள். எப்படி என்றால், எனக்கு நான்கு கடைகள் உள்ளது. அதில் ஒவ்வொரு கடைகளின் கணக்கையும் ஒவ்வொரு ரக்காயத்திலும் சரிபார்த்து விடுவேன். அப்படி பார்க்கையில் மூன்று கடைகளின் கணக்கு தான் முடித்திருக்கிறேன். இன்னும் ஒரு கணக்கு கணக்குகளின் கணக்கு பாக்கி உள்ளது என்று ஆணித்தனமாக கூறினார். கண்ணியத்திற்குரிய கணவான்களே, தொழுகையை இவ்வளவு மோசமாக தொழுதால் எப்படி சுவனம் கிடைக்கும்? நிச்சயம் கேடுதான் வந்து சேரும். இறுதியாக நபிகளாரின் வரலாற்று சம்பவத்தை கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன்.
ஹஜ்ரத் அப்துல் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பிலாலே, நீங்கள் முஸ்லிம் ஆகிய பிறகு எந்த அமலின் மீது மிகுந்த ஆதரவு வைத்தீர்கள் என கேட்டார்கள். அதற்கு பிலால் அவர்கள் கூறுகிறார்கள், நான் எப்போது ஒழு செய்தாலும் தஹிய்யத்துல் ஒழு இரண்டு ரகாத் தொழுவேன், அதன் மீது ஆதரவு வைத்துள்ளேன் என கூறினார்கள். உடனே யா ரசூலுல்லாஹ், ஏன் அவ்வாறு கேட்டீர்கள் என வினவிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எனது கனவில் எனக்கு முன்னால் சுவர்க்கத்தில் எனது பாத அணிகளுக்கு முன்னால் உங்களுடைய பாத அணிகளை நான் கண்டேன். அல்லாஹ் அக்பர். தொழுகையை கண்ணியமாக தொழுதால் நிச்சயம் கேடு வராது. நல்ல வழியில் தொழுத புண்ணியவான்களோடு நம்மை மனமாற தொழுவதற்கு ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் என்று துஆ செய்து என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் உள்ளூர் வெளியூர் ஆண்கள் பெண்கள், உலமா பெருந்தகைகள், சாணக்கியவான்கள், சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், பெற்றோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், ஜமாத்தார்கள் தங்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்று நாளை நடைபெறுக்கும் பள்ளி திறப்பு விழாவில் கலந்து துஆ செய்யுமாறு அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் எங்கள் மதரசாவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹு ஹைரா.
அல்ஹம்துலில்லாஹ். எவ்வளவு ஒரு மிகப்பெரிய விஷயம். தொழுகையாளருக்கு கேடுதான் வருங்கிறது அழகான சொல்லிட்டு போயிருக்கார். நிச்சயமா அப்ப அவர் சொன்ன மாதிரி யாரு தொழுகையில பாராமுகமா இருக்கிறீங்களோ நிச்சயமா கேடுதான் வரும், நிச்சயமா நன்மை வந்து சேராது. சொர்க்கத்துக்கு போகணும், அவர் சொன்ன மாதிரி சொர்க்கத்துக்கு போகணும்னா நிச்சயமா தொழுகையை கண்ணியமா தொழுதுக்கணும், கரெக்டான முறை தொழுகணும். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் அவருடைய நாவுகளில் அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலாவையும் அருமை ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திரு வாழ்க்கை வடிவத்தையும் கூறி தீனுடைய சேவை அல்லாஹ் இவனை கொண்டு பொறுத்துக்கோனாக. ஆமீன் ஆமீன் என்று அடுத்ததாக சிறப்பு தொடர்ச்சியில் மௌலவி அல் ஹாஃபில் காரி அல் ஹாஜ்.